tnpsc Group 4 exam எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறைந்தபட்சம் தமிழ்ல 100 கேள்விகளுக்கு கிட்டத்தட்ட 98 கேள்விகளுக்கு மேல சரியா வந்து பதில் அளிக்கணும். ஸோ நம்ம பொது தமிழுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்க வேண்டியது மிக மிக அவசியம். நம்ம academy சார்பா ஏப்ரல் 14ல இருந்து பொது தமிழுக்கு மட்டும் ஸ்பெஷலா டெஸ்ட் பேட்ச் வந்து ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான சாம்பிள் கொஸ்டினை தான் நீங்க வந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ பொதுவா ஒரு கேள்வி எடுத்துக்கிட்டோம், இப்போ கூற்று காரணம் இருக்கு அப்படின்னா அதுக்கான விடை விளக்கம் என்ன அப்படிங்கறத கிளியர் கட்டா நம்மளோட கொஸ்டின்லேயே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருப்போம். இது மாதிரி மிக முக்கியமா இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாமே பொறுத்துக வடிவில் வந்து கொடுத்துருவோம். அது போல ஏதாவது ஒரு பாடலோ இல்லாட்டி ஒரு ஆசிரியர் பற்றிய குறிப்புகள் இருந்தது அப்படின்னா கூற்றுகளை ஆராய்க அப்படிங்கிற மாதிரி கிளியர் கட்டா ஒரே கொஸ்டின்ல கவர் ஆகிற மாதிரி வந்து கொடுத்துருவோம். ஸோ இது மாதிரி இருக்கக்கூடிய டெஸ்ட் பேட்ச் ஏப்ரல் 14ல இருந்து ஆரம்பிச்சிருக்கும்னு சொல்லியிருப்போம். இதுல கம்ப்ளீட்டடா பார்த்தோம்னா புதிய புத்தகம், அதுக்கப்புறம் பழைய புத்தகம், 11th 12th இருக்கக்கூடிய சிறப்பு தமிழ் எல்லாமே கம்ப்ளீட்டடா கவர் ஆயிடும். குரூப் 4 எக்ஸாமுக்கு நாட்கள் குறைவா இருக்கிறதுனால டெய்லி ஒரு டெஸ்ட் நடத்துற மாதிரி இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டா ஏப்ரல் 14ல 6th term 1 அப்படின்னா அதே ஏப்ரல் 15ல பருவம் 2, இது மாதிரி இருக்கக்கூடிய எல்லா கொஸ்டினையுமே கம்ப்ளீட்டடா நம்ம வந்து எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது போல பழைய சமச்சீர் புத்தகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சேம் அதே தான், பருவம் 1, பருவம் 2, பருவம் 3 இப்படி நாங்கள் எடுத்து கொடுக்கக்கூடிய கொஸ்டினோட குவாலிட்டி எப்படி இருக்கும் நீங்க செக் பண்ணிட்டு கூட நம்ம டெஸ்ட் பேட்ச்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க பார்த்த எங்க அகாடமியோட தமிழ் டெஸ்ட் பேட்சுக்கான கொஸ்டினை ஒரு 2 கொஸ்டின் நான் வந்து பின் பண்ணி வச்சிருக்கேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கு. அதை எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்க ஜாயின் வந்து பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒன்று தான். இந்த ஜென்ரல் தமிழ் டெஸ்ட் பேட்சுக்கான ஃபீ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 299 மட்டும்தான். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம் நண்பர்களே. Thank you.